நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக சைக்காலஜி வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது சைக்காலஜி அண்ட் எஜுகேஷன். ஸோ இதுல இருந்து கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு என்ன செய்யறாங்க, முப்பது வினாக்களானது கேட்கிறாங்க. ஸோ இந்த முப்பது வினாக்கள் தான் நம்மளுடைய பணி வாய்ப்பை உறுதி செய்யக்கூடியது. ஸோ நிறைய தேர்வுல ஆசிரியர்கள் வந்து சொல்லக்கூடிய தகவல், சைக்காலஜில எனக்கு மதிப்பெண் குறைஞ்சிருச்சு, இந்த சைக்காலஜில கூட ஒரு ஐந்து மதிப்பெண் பத்து மதிப்பெண் வந்திருந்தா ஜாப்புக்குள்ள போயிருக்கலாம் என்பதுதான் கடந்த காலங்கள்ல ஆசிரியர் சொல்லக்கூடிய தகவல். ஸோ இதுல குறிப்பாக PGTRB எக்ஸாம்ல நம்ம தமிழ் பாடம், அது மட்டும் இல்லாம ஹிஸ்டரி பாடத்திற்கு நம்ம பயிற்சிகள் ஆனது கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனை தொடர்ந்து இந்த தமிழ் ஹிஸ்டரியை தொடர்ந்து சைக்காலஜி அண்ட் எஜுகேஷன் எல்லா மேஜருமே எழுதக்கூடியது இந்த தேர்வு. ஸோ இந்த தேர்வுக்கான பயிற்சிகளை நம்ம அடுத்து என்ன செய்ய போறோம், ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ இதற்கான கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும், ஸோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு மெட்டீரியலா இருக்கட்டும், நம்ம தயார் பண்ணி கொரியர் மூலம் ஆசிரியர்களுக்கு அனுப்பிட்டு இருக்கோம். நேரடியாகவும் பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறையை உருவாக்கி இருக்கிறோம். ஸோ இதை அடிப்படையாக வைத்து, நம்மளுடைய மெட்டீரியலை அடிப்படையாக வைத்து, ஸோ அந்த மெட்டீரியலோடு இனியும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆத்தருடைய புக்கையும் நம்ம கவர் பண்ணி நம்ம என்ன செய்யறோம், எஜுகேஷன் அண்ட் சைக்காலஜி. ஸோ இதற்கான பயிற்சிகள் நாளை முதல் உங்களுக்கு சரிங்களா, நவம் சாரி ஜூலை ஜூலை இருபத்தி ஆறு முதல் இதற்கான பயிற்சியை நம்ம என்ன செய்ய போறோம், ஸ்டார்ட் பண்ண போறோம். சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா டென் யூனிட் வந்து உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டென் யூனிட்டா பிரிச்சிருக்கோம். அவங்க கொடுக்கக்கூடிய சிலபஸை நம்ம டென் யூனிட்டா பிரிச்சிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் கல்வி உளவியலின் தன்மை, மனித வளர்ச்சியும் முன்னேற்றமும், வளர்ச்சி முன்னேற்றம் முதிர்ச்சி, அறிவுத்திறன் வளர்ச்சி. ஸோ ஐந்தாவது டாபிக் கற்றல். அடுத்து நினைவும் மறதியும், நுண்ணறிவு மற்றும் ஆக்குமை திறன், கிரியேட்டிவிட்டி சொல்லுவோம், நுண்ணறிவு மற்றும் ஆக்குமை திறன், ஊக்கப்படுத்துதல் மற்றும் குழு இயக்கம், ஸோ மனநலம் வழிகாட்டுதலும் அறிவுரை பகர்தலும். ஸோ இது நான் அதற்கான சப்ஹெட்டிங் எல்லாமே இந்த சைக்காலஜிக்கு நம்ம கொடுத்துட்டோம். அதே மாதிரி எஜுகேஷன், இந்த எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நாலு யூனிட்டா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எஜுகேஷனுடைய டாபிக்கை நான்கு யூனிட்டா நம்ம பிரிச்சிருக்கோம். முன்பருவ கல்வி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில எதிர்நோக்கக்கூடிய சவால்கள், கல்வி குறித்து அமைக்கப்பட்ட குழுக்கள், ஸோ இந்தியாவில் செயல்படக்கூடிய கல்வி நிறுவனங்கள் சொல்லி ஒவ்வொரு டாபிக்கா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இருக்கக்கூடியதை டோட்டலா நான்கு யூனிட்டாக. அப்ப சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பத்து யூனிட் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நான்கு யூனிட், டோட்டலா பதினான்கு யூனிட் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். தமிழ் ஹிஸ்டரி பயிற்சி, அதே மாதிரி சைக்காலஜிக்கான அடுத்த பயிற்சி, டோட்டலா தமிழ் மீடியத்துல நம்ம என்ன செய்ய போறோம், இந்த பயிற்சியை உங்களுக்கு கொடுக்க போறோம். நம்மளுடைய யூடியூப் சேனல்ல நம்ம இதை என்ன செய்ய போறோம், முழுமையாக பதிவேற்றம் செய்ய போறோம். ஸோ ஆசிரியர்கள் இந்த பயிற்சி வகுப்பு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம். சரிங்களா? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சி வகுப்புகள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பா இருக்கட்டும், டெலிகிராம் குரூப்பா இருக்கட்டும், லிங்க் அதுல நம்ம ஷேர் பண்ணுவோம். ஆல்ரெடி நீங்க சுபி குழுவுல ஏதாவது ஒரு குரூப்ல நீங்க இருந்தா கூட போதும், அந்த குரூப்லயே உங்களுக்கு கொடுத்துருவோம். அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம சோசியல் மீடியாவிலையும் நம்ம லிங்க் ஷேர் பண்றோம். ஆகவே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயும் நம்மளுடைய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் குரூப்பு, டெலிகிராம் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்குறோம். ஸோ இது வரைக்கும் நான் எந்த குரூப்லையும் இல்லைங்கிறவங்க அந்த குரூப்ல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். டோட்டலா முப்பது வினாக்கள், இந்த முப்பது வினாக்களையுமே எதிர்கொள்ளக்கூடிய அளவுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு இந்த கண்டென்ட்டை ஃபுல்லா நம்ம கவர் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ சைக்காலஜியா இருக்கட்டும், எஜுகேஷனா இருக்கட்டும், ஸோ அதனுடைய டாபிக் என்ன, இந்த டாபிக்ல இருந்து வினாக்கள் வெளியில் செல்ல முடியாத அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாம ten thousand question and answer question bank வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது போக ப்ரீவியஸ் இயர் கொஷின் மூவாயிரம் வினா விடைகள் உங்களுக்கு அதுவுமே பயிற்சியாக இங்க ஒன்று உங்களுக்கு என்ன செய்ய போறோம், நம்ம கொடுக்க போறோம். எஜுகேஷன் சைக்காலஜியை நீங்க சிறந்த முறையில பங்கேற்றுக் கொள்வதற்கு அடுத்து ஒன் பை ஒன்னா உங்களுடைய மேஜருக்கும் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கு சரியான காலமாக இது அமையும். இந்த காலத்தை நீங்கள் சிறந்த முறையில பயன்படுத்தி வெற்றி பெறுவதற்கு உங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பயிற்சியானது நம்ம கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம இந்த சைக்காலஜியில கடந்த காலங்கள்ல உங்களுக்கு சைக்காலஜியில இதுவரைக்கும் நடைபெற்றிருக்கக்கூடிய வினாக்களை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது சைக்காலஜியில கேட்டிருக்கக்கூடிய டாபிக் இம்பார்ட்டன்ஸா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு இருபத்தி நான்கு டாபிக் வந்து இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டாபிக் ஃபுல்லாமே இவ கடந்த காலங்கள்ல சைக்காலஜியில சரிங்களா கேட்டிருக்கக்கூடிய வினாக்கள். ஸோ இந்த டாபிக்கை விட்டு வினாக்கள் வெளியில் செல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. சைக்காலஜியின் டாபிக்காக இருபத்தி நான்கு ஹெட்டிங் உங்களுக்கு. ஸோ இந்த ஹெட்டிங் வைஸாகவும் ஒன்லைன் நம்ம என்ன செய்கிறோம், கிரியேட் பண்ணுறோம். ப்ராக்டிஸ் உங்களுக்கு லென்த்தாக இருக்கும். ஸோ ஆசிரியர்கள் அதற்கு தகுந்தாற் போல உங்களை நீங்கள் என்ன செய்யலாம், தயார் செய்து கொள்ளலாம். ஸோ கல்வி உளவியலின் தன்மையும் வரம்பும், வளர்ச்சி, முன்னேற்ற, முதிர்ச்சி, மனித வளர்ச்சியின் முக்கிய நிலைகளும் இயல்புகளும், ஸோ அடுத்து மரபும் சூழ்நிலையும், கவனித்தல், புலன்காட்சியும் சாயலும், பொதுமை கருத்தை உருவாக்குதல், சிந்தனையும் மொழியும், கற்பனை மற்றும் ஆய்வுத்திறன், சமூக இயல்புகள், கற்றல், பயிற்சி மாற்றம் அல்லது கற்றல் மாற்றம், நுண்ணறிவு சாரி நுண்ணறிவு, நினைவும் மறதியும், ஆக்குத்திறன், ஊக்கம், நாட்டம், கவர்ச்சி, மனப்பான்மை, பொருத்தப்பாடின்மை, நெறிபிறழ் நடத்தை, மனநலம், வழிகாட்டுதலும் அறிவுரை பகர்தலும், மனவெழுச்சி மற்றும் ஒழுக்க வளர்ச்சின்னு சொல்லி இருபத்தி நான்கு டாபிக். இது போக எஜுகேஷனுக்கு தனியா டாபிக் இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னா உங்களுக்கு பயிற்சிகள் நம்ம ஆரம்பிக்க போறோம். சுபிக்குழுவை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதனை குறித்த தகவல்கள், சந்தேகங்கள், கருத்திற்கு சுபிக்குழுவோட இணைந்துக்கோங்க. நம்ம சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மெட்டீரியல் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஐநூற்று ஐம்பத்தி நான்கு பக்கங்களை உடையது. ஸோ இது உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிஆர்பி தேர்வுக்கு போதுமானதாக இருக்கும். மெட்டீரியல் தேவையுள்ள ஆசிரியர்கள் குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இல்லை நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பயிற்சியை முழுமையாக குறிப்பெடுத்து பயன்படுத்தினாலே போதும். ஸோ நிச்சயமாக பணிக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தகவல் சந்தேகத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.